வணக்கம். உங்களுக்கு அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, பணம் பொருள் செல்வம் சேர்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம். அதுக்கு வந்து ஒரு செடி ஒன்று இருக்குது. அந்த செடியை நம்ம வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பணம் பொருள் செல்வம் அது சேரும். நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. எப்படி செய்கிறீங்கன்னா, இந்த கற்பூரவள்ளி தழை இருக்குதான்னு பார்த்து வச்சிங்க. கற்பூரவள்ளி செடியோட ஓணும். எவ் எப்படின்னா ஒரு ஒரு அடி உயரத்தில் இருக்கணும். நம்ம தொட்டியில் வச்சுருப்போம். தொட்டியில் வச்சிருக்கிறது வளர்ந்து ஒரு அடிக்கு கீழே வந்து சுற்றியும் படர்ந்த மாரி இருக்கணும். அந்த தொட்டியில் நம்ம நட்ட கற்பூரவள்ளி செடி வந்து அந்த தொட்டியை சுற்றியும் படர்ந்து ஒரு அடி கீழே தொங்குற மாரி அப்படி முளைஞ்சிருக்கணும். மேலே ஒரு அடி முளைஞ்சி ஏந்திருக்கணும். அது போல் செடி ஓணும் நம்மளுக்கு. அது போல் உங்கள் வீட்டில் இல்லைன்னா கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பிளாட்டில் விற்கிறாங்க இல்லையா, அங்கே போயிட்டு நீங்கள் கேட்டு வாங்கிக்க வேண்டியதுதான். ஆனால் பெருசாக தர மாட்டாங்க, சின்னதாக தான் கொடுப்பாங்க. அப்படி அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா அது வந்து ஒரு மாதம் நீங்கள் ஒரு ஐம்பது நாளுக்கிட்ட வச்சு நீங்கள் வளர்க்கணும் அந்த செடியை. ஏன்னா சின்னதாக இருக்கும்போதே செய்யக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கணும், இருந்து எடுத்து செஞ்சால் தான் அது வந்து பவரை கொடுக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது போல் இப்போ உங்கள் வீட்டில் இருந்து எடுத்து செய்கிற மாதிரி இருந்தால் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பிளாட்டில் வாங்கியாந்து வச்சு ஒரு ஐம்பது நாள் அது வளரட்டும். செடி நல்லா பெருசாக வளர்ந்து படர்ந்து கீழே தொங்க சுற்றிலையும் அது படர்ந்து இருக்கும். நீங்கள் வந்து இதை என்னைக்கு செய்யணும்னா ஞாயிற்றுக்கிழமை செய்யணும் நான் சொல்கிறது. அதில் வந்து ஒரு வடக்கு பார்த்து போகிற அது எல்லா டைரெக்ஷன்லையும் அப்படியே படர்ந்த மாரி இருக்கும். அந்த செடி தழை அப்படியே தொங்கின மாரி இருக்கும். அது என்ன பண்ணுறீங்க, வடக்கு பார்த்து போகிற இதில் வந்து ஒரு மூணு இலை வந்து நல்ல இலையாக இருக்கணும். இந்த பொத்தலாக இருக்கக்கூடாது, கிழிஞ்ச மாரி இருக்கக்கூடாது. எப்படி சொல்கிறதுனா ஒரு மாதிரி அப்படியே காஞ்சி போன மாரி ஒரு ஒரு முனையில் இருக்கும். அந்த இலை சுற்றி முனையில் காஞ்சி போன மாரி இருக்கும், பூச்சி அரிச்ச மாரி இருக்கும். அது போல் இல்லாத நல்ல இலையாக பார்த்து ஒரு மூணு இலை, நகம் படக்கூடாது. நகம் படாத உடச்சி மூணு இலை பெருசு பெருசாக எடுத்துக்குங்க. இதை என்றைக்கு எடுக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் இதை செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் அதிகமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தம் வருது இல்லைங்களா, அந்த டைமில் செய்யணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த மூணு இலையை உடச்சி எடுத்தாந்து பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சு அதுக்கு வந்து சந்தனம் மூணு இலைக்கும் சந்தனம் வச்சு பொட்டு குங்குமம் வச்சுருங்க. வச்சுட்டு கொட்டைப்பாக்கு வாங்கியாந்து வச்சுங்க முன்னாடியே. கொட்டைப்பாக்குன்னா நம்ம கோழி குண்டு மாரி எல்லா வீடியோவிலும் சொல்லியிருப்போம். அந்த கோழி குண்டு மாரி கொட்டைப்பாக்கு, சாதா பாக்கு இருக்குது, கொட்டைப்பாக்கு இருக்குது. அந்த கொட்டைப்பாக்கு நல்லா உருட்டியாக நல்லா கோழி குண்டு மாரி இருக்கும். அதில் ஒரு மூணு பாக்கு என்ன பண்ணுறீங்க, வாங்கிட்டு வந்து வச்சுங்க முன்னாடியே. இந்த இலை பெருக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த பாக்கை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிங்க. வச்சுக்கின்னு என்ன பண்ணுறீங்க, அந்த இலையை வந்து மூணு இலையை லைனாக வச்சுருங்க சாமி ரூமில். இப்போ அப்படியே இப்போ இன்னாண்ட ஒன்று, நடு நடுவில் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று வச்சுட்டு அந்த கொ இலைய இலை மேலே வந்து கொட்டை பாக்கை வந்து நிலைக்கே அப்படி வச்சுருங்க. அந்த பொட்டு வச்சுக்கிறீங்க இல்லையா, அது மேலே நிலைக்கே அப்படி வச்சுருங்க. அந்த மூணு இலையிலையும் மூணு பாக்கு வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா வேண்டிக்கணும். உங்களோட இஷ் இஷ்ட தெய்வம் இல்லை உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ நீங்கள் நல்லா வேண்டி என்ன பண்ணுறீங்க, ஒரு மூணு நாளைக்கு வேண்டணும். மூணு நாளைக்கு நல்லா வேண்டி என்ன பண்ணுறீங்க, காலையில் சாயந்தரமும் ரெண்டு வேளை வந்து அதுக்கு வந்து வத்தி கொளுத்தி காட்டிட்டு தீபாரத்தனை கற்பூரம் கொளுத்தி காட்டணும். ரெண்டு வேளையும் காலையிலையும் சாயந்தரமும் செய்யணும். இதை தொடர்ந்து மூணு நாளைக்கு நீங்கள் செஞ்சுன்னு வரணும். செஞ்சீங்கன்னா அப்படியே என்ன பண்ணுறீங்க, மூணா மூணாம் நாள் முடிஞ்ச உடனே அதை எடுத்து ஒரு கற்பூரவல்லியும் ஒரு கொட்டைப்பாக்கு இது அப்படியே செட்டாக எடுத்து ஒன்று பீராவில் வச்சுருங்க. இன்னொன்று எடுத்து என்ன பண்ணுறீங்க, உங்களோட மணி பர்ஸு பர்ஸு நீங்கள் இது பேக் மாரி வச்சுக்கிறீங்க இல்லையா, வெளியெல்லாம் போவீங்க பாரு எடுத்துக்கின்னு, அந்த பேக்கில் இதை எடுத்து வச்சுங்க. இல்லை பர்ஸை மணி பர்ஸு பெருசாக இருந்தால் கூட அதில் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இன்னொரு செட்டு என்ன பண்ணுறீங்க, சாமி ரூமில் இல்லை உங்கள் எங்கே பணம் வைக்கிறீங்களோ, பணப்புழக்கம் எங்கே எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இன்னொரு செட்டு எடுத்து வச்சுருங்க. இதை நீங்கள் வெளியில் போகும்போது எடுத்துன்னு போனீங்கன்னா பணம் விஷயமா ஒருத்தவங்ககிட்ட பணம் கேட்க போகிறீங்க, அந்த பணம் வந்து உடனே நம்மளுக்கு சாதகமாக திரும்பிடும். நம்ம கேட்குற பணம் கேட்டு இல்லைன்னு சொல்லுவாங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க. ஏன்னா பணம் போய் கேட்கும்போது இல்லை அது வச்சிக்கினே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுபோல் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் இந்த வச்சு இதை எடுத்துன்னு போனீங்கன்னா கொடுக்க மாட்டேன்னு நினை அவங்களுக்கு மனசில் எண்ணங்கள் ஓடி இருந்தால் கூட கொடுக்குற எண்ணம் வரும், கொடுத்துருவாங்க. அதே போல் வந்து நம்மளுக்கு பொருள்லாம் சேரும். இந்த இது போல் வந்து நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா நல்லா பொருள் சேரும், பணம் காசு சேரும். இது வந்து எத்தனை நாளைக்கு வேலை செய்யணும்னா பதினெட்டு நாளைக்கு தான் இது வந்து முழுசாக வேலை செய்யும். நீங்கள் எடுத்து போகிற பொருள் எடுத்துரும் போது பதினெட்டு நாளைக்கு வேலை செய்யும். அதுக்கப்புறம் இதை எடுத்து நீங்கள் எங்கன்னா தண்ணியில் போட்டு மறுபடியும் இது போல் செஞ்சு வச்சிங்க. மறுபடியும் செஞ்சு நீங்கள் வாங்கியாந்து அந்த கற்பூரவள்ளி செடியை நீங்கள் வீட்டில் தொட்டியில் வச்சுட்டாலுமே போதும். நீங்கள் நினச்சப்பெல்லாம் அதை நகம் படாத உடச்சி எடுத்து நான் சொன்ன மாரி செஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். பதினெட்டு நாள் சென்று மறுபடியும் செஞ்சு வையுங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பணத்தை நல்லா ஈர்த்து கொடுக்கும். நீங்கள் அந்த பணம் விஷயமா ஏதாவது ஒரு பொருள் வாங்க போகிறோன்னு வெளியில் கிளம்புறீங்கன்னா, பணம் பணத்துக்காக பொருள் வாங்கணும்னு வெளியில் போகிறீங்கன்னா இதை எடுத்து நீங்கள் பர்ஸில் வச்சுன்னு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே டக்குன்னு சாதகமாக முடிஞ்சிடும். நீங்கள் நினச்சதை வந்து தரமாட்டேன்னு கூட கொடுக்குற அளவுக்கு இது நல்ல வழி வகுத்து கொடுக்கும். நீங்கள் இது போல் செய்யுங்க. செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.
vetrivel guruji arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது, எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.